அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட ஐஃபை நிறுவனம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம எதிர்பார்த்து தான், எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களை உடனே வந்து சேரும், நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த போஸ்ட் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமாவும் இன்னொரு போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம வீக்கா வந்து உட்காந்துட்டு, காவேரி வந்து உட்காந்துருக்காங்க, நம்ம விஜய் வந்து நின்றுருக்காரு. அவ அழகாக வந்து ப்ரொமோஷன் வீடியோ. எனக்கு வந்து இந்த பின்னாடி அந்த இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நியூஸ் பேப்பர்லாம் வந்து ஒட்டி அழகாக வந்து பண்ணியிருக்காங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அது பிடிச்சிருந்தது. அது ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு டைம் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். அவங்க அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அது பார்த்தோன்னே எனக்கு அந்த மெமரி தான், அதுதான் ஞாபகம் வந்தது. அது மாதிரி நம்ம லட்சுமி பிரியாவும் நம்ம சுவாமியும் அழகாக அந்த இடத்துல வந்து நின்றுருக்காங்க. இந்த போஸ்டரில் சூப்பராக இருக்காங்க. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட சுவாமியும் சரி லட்சுமி பிரியா இந்த போஸ்ட்டுக்கு அப்புறமா இன்னொரு போஸ்ட் அவங்க ஐஃபை நிறுவனத்துக்கிட்ட இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டு தான் இது ஃபேமிலியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய வீடியோஸ் வந்து அவங்க வந்து குட்டி குட்டியாக நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த வீடியோ எப்போ வரப்போகுது ப்ரொமோஷன் வீடியோ அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இருபதாம் தேதி, அதாவது நவம்பர் இருபது வந்து அது லெவன் லெவன் பிஎம்முக்கு தான் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? பிஎம்முக்கு தான் நம்ம பார்க்க பார்க்கணும். அப்போ தான் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. அதே டைமில் தான் போன தடவை ரிலீஸ் பண்ணாங்க குட்டியாக ஒரு வீடியோ. இப்போயும் அதை தான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது சூப்பராக இருக்கும். அது நம்ம வீக்காவோட குட்டி வீடியோவாக தான் இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அப்பயுமே வந்துட்டு லெவன் லெவனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விஜய் காவேரியோட வீடியோஸ் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போயும் அதை தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுவுமே வந்து பயங்கரமாக தெரிச்சு ஓடும். பயங்கரமாக அவங்க அதாவது அந்த இவங்க ப்ரொமோஷனை இவங்களை கூப்பிட்டா இந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு நினை கனவுல கூட நினச்சிருக்க மாட்டாங்க. அதுக்காக தான் அவங்க ஒன்று ஒன்றா வந்து அப்டேட் நிறைய நிறைய நமக்காக கொடுத்துட்ருக்காங்க. ஃபேன்ஸ் ரெடியா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. எப்போவுமே வீக்கா ஃபேன்ஸ் வந்து ரெடி தான், என்ன அப்டேட் வந்தாலும் அதை ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு ரெடி தான் அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுக்குமே அது தெரிஞ்சிருக்கு. அதுதான் இந்த மாதிரி அவங்க ஆடியன்ஸ் பல்ஸை புரிஞ்சுக்கிட்டு சூப்பராக வந்து அவங்க வந்து நெக்ஸ்ட்டு மேலவாக்கத்தில் வந்து அவங்க அடுத்த ஒரு ப்ரொமோஷன் வீடியோ நமக்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மக்களே பார்க்குறதுக்கு எல்லாருமே ரெடியா அப்படிங்கிற கேள்வியோட மீண்டும் ஒரு முறை வந்து நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோ நான் வந்து உடனே மகாநதி சம்மந்தமாக ஒரு சூப்பர் வீடியோ இருக்குது, அதை உடனே உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். சரிங்களா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.